சன் டிவியில் திருசெல்வம் எதிர்நீச்சல் சீரியலை இயக்கியிருக்கிறார். முதல் பாகம் பெரிய அளவில் பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமானது. அதனாலேயே இந்த சீரியலில் நடித்த நடிகர்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றனர். அதற்கு காரணம் சொந்த காலில் நின்று லட்சியத்தை ஜெயிக்க வேண்டும் என்றும் கனவோடு இருக்கும் பெண்களின் லட்சியம் எவ்வாறு நிறைவேற்றப்படுகிறது, அதற்கு என்னென்ன இடைஞ்சல்கள், யார் குறுக்கே வருகிறார்கள் என்பதை காட்டும் விதமாக கதை அமைந்திருந்தது. ஆனால் அந்த ட்ராக் அப்படியே மாறி கதையிலிருந்து கொஞ்சம் திசை திரும்பிவிட்டது. முக்கியமாக ஜனனி எல்லாத்திலையும் முதலிடத்தை பெற்று ஒரு சாதனை படைத்து காட்டும் பெண்ணாக வர வேண்டும் என்று கனவோடு இருந்தார். ஆனால் ஜனனியின் கனவுக்கு முதலில் குறுக்கே வந்தது நாச்சியப்பன் என்கிற ஜனனி அப்பா. நல்ல பணக்கார வீட்டு குடும்பம் வசதி வாய்ப்புடன் தேடி வந்ததால் ஜனனியை வலுக்கட்டாயமாக கட்டி வைத்து விட்டார். ஜனனியும் அப்பா பேச்சை மீறாமல் சரி என்று சொல்லியதால் தாலி கட்டி கொண்டார். ஆனால் அதன் பிறகுதான் அவருடைய நரக வாழ்க்கை அவருக்கு புரிய ஆரம்பித்தது. இருந்தாலும் அதிலிருந்து தப்பித்து போக வேண்டும் என்று முடிவு பண்ணிய ஜனனி யோசித்தது என்னவென்றால், அதே மாதிரி படித்துவிட்டும் அந்த வீட்டில் அடுப்பங்கரையில் இருக்கும் 3 அக்காக்களையும் ஜெயிக்க வேண்டும் என்று போராட்டத்தை தொடங்கினார். கிட்டத்தட்ட 2000 எபிசோடை தாண்டும் என்று எதிர்பார்த்த நிலையில் திடீரென்று 770 எபிசோடுகளின் முடிவுக்கு வந்துவிட்டது. இது சீரியல் ரசிகர்களை மட்டுமல்லாமல் இந்த சீரியலில் நடித்த நடிகர்களையும் வருத்தமடைய வைத்திருந்தது. அதனால் அதிகமான ரசிகர்கள் இந்த சீரியலின் இரண்டாவது பாகம் மீண்டும் தொடங்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தனர். இந்த நிலையில் இயக்குனர் திருசெல்வம் எதிர்நீச்சல் தொடர்கிறது என்று இரண்டாவது பாகத்தை தொடங்கியிருக்கிறார். ஆனாலும் எதிர்பார்த்த அளவிற்கு கதை போகவில்லை. இந்த சூழ்நிலையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் கதையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்கொண்ட விஜய் டிவி அப்படியே கதையை பட்டி டிங்கரிங் பார்த்து ஐயனார் துணை என்ற சீரியல் மூலம் கொண்டு வரப்போகிறார்கள். இதில் ஜனனி என்கிற மதுமிதா நிலா கதாபாத்திரத்தில் கமிட் ஆகியிருக்கிறார். எப்படி ஜனனி எதிர்நீச்சல் சீரியலில் படிப்பில் கொடிக்கட்டி பறந்தாரோ அதே மாதிரி ஐயனார் துணை சீரியலிலும் மார்க்கெட் ஏக்கர் படித்து சாதனை படைக்கும் மாணவியாக விருதை பெற்றார். இதனைத் தொடர்ந்து அடுத்து மேல் படிப்பு படித்து அவருடைய லட்சியத்தை தொட வேண்டும் என்று குறிக்கோளுடன் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் படித்தது போதும், மகளை அடுத்து கட்டி கொடுத்து விட வேண்டும் என்று ஆசைப்படும் அப்பாவின் பேச்சை கேட்டு நிலா ஒரு கல்யாணம் பண்ணுகிறார். அப்படி கல்யாணம் பண்ண போகிற குடும்பம் குழப்பவாதியாகவும் புரியாத புதிரான ஒரு குடும்பமாகவும் இருக்கிறது. இதில் சிக்கிக் கொண்ட நிலா எப்படி அவருடைய கனவை நிறைவேற்றுகிறார், அந்த குடும்பத்தை எப்படி சரி செய்கிறார் என்பதை காட்டும் விதமாக ஐயனார் துணை வரப்போகிறது. அந்த வகையில் எதிர்நீச்சல் சீரியலில் விட்டதை ஐயனார் துணையில் நிறைவேற்ற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் விட்ட குறை தொட்ட குறையாக நிலா அவருடைய பயணத்தை தொடங்க போகிறார். மதுமிதா தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டார். அதாவது எதிர்நீச்சல் இரண்டாம் பாகத்தில் என்னால் நடிக்க முடியாமல் போய்விட்டது.
அதற்கு பதிலாக கூடிய விரைவில் புது சீரியலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று பதிவிட்டிருந்தார். எதிர்நீச்சல் 1 சீசனிலும் 4 அண்ணன் தம்பிகளின் கதைதான். அதே போல் இப்போது மதுமிதா நடிக்கும் ஐயனார் துணை சீரியலிலும் அண்ணன் தம்பிகளின் கதைதான். இதனால் ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். கனா காணும் காலங்கள் போன சீசனில் கலை மற்றும் விக்கியாக நடித்தவர்கள் இந்த தொடரில் அண்ணன் தம்பிகளாக நடிக்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்கு பார்த்தாலும் இந்த 4 அண்ணன் தம்பிகளின் கதைதான் உள்ளது. எதிர்நீச்சல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1 இப்போது ஐயனார் துணை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.